அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய தினம் நம்ம என்ன செய்தியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அருணாச்சல பிரதேசத்தில் இந்திய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் சீன அரசு 30 இடங்களுக்கு பெயர் சூட்டி இருக்கிறாங்க. அது நாடு முழுவதும் பெரும் பேசுபொருளாக மாறிச்சு. சர்வதேச விவகாரங்கள்லையும் முக்கிய கவனம் பெற்றது. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்திய அரசு பல சமயங்களில் சீனா உடனான எல்லை பிரச்சனையை கையாண்டுட்டு வருது. கடந்த சில ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கு இடையேயான எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்பவுமே தீவிரம் அடைஞ்சிருக்கு. ஒரு பகுதி வந்து இந்திய பகுதிகளை வந்து சீனா ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னு இங்கே எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டும் போது, இந்திய அரசு தரப்புல இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் அப்படி எதுவும் ஆக்கிரமிப்பு செய்யலை அப்படின்னு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் ஒரு நான்காவது முறையாக இந்திய பகுதிகளுக்கு சீன அரசு என்பது பெயர் சூட்டியிருக்கு. இதற்கு முன்பு 2017, 2021, அதே மாதிரி 2023 ஆண்டுகளில் வந்து சீன அரசு பெயர் சூட்டியிருந்தாங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு 2024லையும் அந்த நிகழ்வு என்பது நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஏப்ரல் மாதமும் இப்படியான பிரச்சனைகள் என்பது திரும்ப திரும்பவுமே பூதாகரமாக மாறியிருக்கு. 2014 பிரதமர் Modi வந்து அப்போது தேர்தலை சந்திக்கும் போது ரொம்ப பிரபலமாக அவருக்காக ப்ரொபகண்டா செய்யப்பட்டது என்ன அப்படின்னா, அவர் ஒரு வலிமையான தலைவர் அப்படின்னு ப்ரொபகண்டா பண்ணாங்க. ஒரு 56 இன்ச் மார்பு அவருக்கு இருக்கு, அவர் இந்த மாதிரி எல்லை பிரச்சனைகளில் தீவிரமாக அவர் செயல்படுவார், ரொம்பவும் கண்டிப்போடு நடந்துக்குவார் அப்படின்னு பாஜகவினர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில வந்து அவருடைய அந்த விளம்பரமாகவுமே இப்பவும் சமீப காலங்களில் என்ன இருக்குன்னா, பிரதமர் Modi வந்து ரஷ்யா உக்ரைன் போரை நிப்பாட்டக்கூடிய வல்லமை படைத்தவர், இஸ்ரேல் பாலஸ்தீனம் போரை வந்து அவர் நிப்பாட்டிடுவார், பல உலக நாடுகள், வளர்ந்த நாடுகள், அமெரிக்கா மாதிரியான நாடுகள் பிரதமர் Modi யை பார்த்து பயப்படுறாங்க, அந்த அளவு வலிமையான தலைவராக பிரதமர் Modi இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் யதார்த்தத்தில் வந்து சீனா உடனான பிரச்சனை என்பது அவருடைய அந்த பட்டவர்த்தனத்தையும் அவருடைய அந்த தயக்கமான சூழலையும் வெளிக்காட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா 2017 இருந்து இந்த பிரச்சனை என்பது திரும்பவும் திரும்பவுமே தீவிரமாகிட்டு இருக்கு. இது தொடர்பாக பிரதமர் Modi யினுடைய ஒரு திட்டவட்டமான உறுதியான கருத்து என்பது இது வரைக்கும் வெளிப்படவே இல்லை. ஏன் இந்த 2017 அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, 2017 India சீனா இடையில கிட்டத்தட்ட ஒரு 73 நாட்கள் என்பது மோதல் என்பது நடக்குது. அதனைத் தொடர்ந்து 2020லையும் இந்த மோதல் என்பது நீடிக்குது. குறிப்பாக கல்வான் பள்ளத்தாக்கில் நடைபெற்ற மோதல், அதில் கிட்டத்தட்ட 20 இந்திய இராணுவ வீரர்கள் பலியானாங்க. பார்டர்ல வந்து முகாம்களில் தங்கியிருக்கக்கூடிய வீரர்கள், இரண்டு நாட்டு தரப்புலையுமே முகாம்களில் வந்து வீரர்கள் தங்கியிருப்பாங்க, எல்லையை பாதுகாப்பாங்க. ஆனால் இந்த சமீப காலங்களில் அவர்கள் எல்லை கோடுகளுக்கு நெருக்கமாக வந்து இரண்டு தரப்புமே வந்து மோதல் ஏற்படக்கூடிய சூழல் என்பது நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இதற்கு இந்திய அரசின் தரப்புல இருந்து வரக்கூடிய பதில்கள் என்பது திருப்திகரமாக இல்லை அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. குறிப்பாக அருணாச்சல பிரதேச பகுதிகளிலையும் லடாக் மாதிரியான பகுதிகளிலையும் இந்திய அரசு எல்லையை காப்பாற்ற தவறி இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. கடந்த 2023 ஜூன்ல வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் வந்து ஒரு பிரஸ் மீட் நடத்துறாரு. அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் நிறைவுல எல்லை பிரச்சனைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற தொடர்பாக அந்த பிரஸ் மீட்ல அவர் வந்து பிரீஃப் பண்ணாரு. அப்போ வந்து ராகுல் அவர்களுடைய விமர்சனத்தை வந்து பத்திரிகையாளர்கள் எழுப்பும் போது ஜெய்சங்கர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, ராகுல் காந்தி சொல்வது மாதிரியான எந்த ஒரு நிலப்பகுதியையும் சீனா ஆக்கிரமிக்கவில்லை அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தியினுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது என்பது இந்திய பகுதிகளில் கிராமத்தையே அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி வைத்திருந்தார். அதற்கு ஜெய்சங்கர் அவர்கள் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, 1959களிலேயே அந்த பகுதியை வந்து சீனா என்பது ஆக்கிரமித்திருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னும் சொல்லப்போனால் 1950களிலேயே அந்த பகுதி என்பது சீனாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி, அது நம்முடைய ஆளுகை கீழே இல்லை அப்படிங்கிற பதிலை ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருந்தார். இப்போ அந்த சென்ஸிலிருந்து பார்க்கும்போது எல்லை பிரச்சனை என்பது கடந்த காலங்களில் தீவிரமாகி இருக்கு அப்படின்னு அவர் அந்த இடத்துல வந்து அந்த பிரஸ் மீட்ல வந்து உறுதிபட தெரிவித்தார். எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே India ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் வந்து சீனாவால் ஆக்கிரமிப்பு செய்யப்படக்கூடிய இடங்கள் என்பது அதிகமாகிக்கிட்டே இருக்கு. முதல்ல இந்திய இராணுவம் ரோந்து பகுதிகள் போன இடங்கள்ல இப்போ திரும்பவும் ரோந்து பகுதி என்பது போக முடியறதில்ல, சாலை கட்டுமானங்கள் சீன அரசு என்பது மேற்கொண்டுகிட்டே இருக்கு அப்படின்லாம் குற்றம் சாட்டியிருந்தாங்க. India வந்து மற்ற நாடுகளுடனான எல்லை பிரச்சனைகள்லையும் சரி, இன்னும் சொல்லப்போனால் நட்பு ரீதியான உறவுகள்லையுமே கூட இந்த இடங்கள்ல பின்தங்கி இருக்கும் அப்படிங்கிற கேள்வியும் எழுது. ஏன்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகளுடனான அண்டை நாடுகளுடனான உறவு என்பது இந்த காலங்களில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்டிருக்கு. மாலத்தீவோடு நாம் இன்னும் பிரச்சனையில் இருக்கிறோம். நேபாளம் இன்னும் வந்து சீனாவோடு நெருக்கம் காட்டி கொண்டிருக்கின்றன, இலங்கையும் நெருக்கம் காட்டி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பூட்டான், அதே மாதிரி சீனாவுடையான எல்லை பிரச்சனை என்பது தீர்ந்துச்சு அப்படின்னா அதுவும் India வால் மிக தீவிரமாக கவனிக்கப்பட வேண்டிய சூழலுக்கு போகும் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். லடாக் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் லடாக்லையும் ஆர்டிகல் 370 வந்து ரிவோக் பண்ணும்போது சீனா வந்து லடாக் பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த யூனியன் பிரதேசமாக நாங்கள் வந்து அதை அங்கீகரிக்கலை, லடாக்கினுடைய சில பகுதிகள் சீனாவுடையது அப்படின்னும் அப்போது வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய சீனா அரசின் சார்பில் இருந்த ஒரு அதிகாரி வந்து அதை சொன்னார். இப்படி தொடர்ச்சியாக இரண்டு நாடுகளுடையுமே பிரச்சனைகள் தீவிரமாகிக்கிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாமல் 2023 அக்டோபரில் வந்து சீனா வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன வெளியிடுறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 12 நாடுகளுடனான எல்லை பிரச்சனை என்பது சுமூகமான தீர்வை எட்டியிருக்கிறது பேச்சுவார்த்தை மூலமாக அப்படின்னு சொன்னாங்க. கல்வான் தாக்குதல் ஆகட்டும், லடாக் பிரச்சனை ஆகட்டும், அதற்கப்புறம் கிட்டத்தட்ட 20 சிட்டிங்ஸ் ரெண்டு கவர்மெண்ட்டும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனால் திட்டவட்டமான முடிவு என்பது எடுக்கப்படலை. சீனா வெளியிட்ட அந்த அறிக்கையிலையும் சொல்லியிருக்கிறதின்படி 9 நாடுகளோடு நாங்கள் நட்புறவோடு இருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதில் India வினுடைய பெயர் என்பதும் இல்லை. இந்த அளவு வந்து இரு நாடுகளான உறவு என்பது இந்த காலத்தில் கொஞ்சம் நல்ல தீவிரமானவே அளவு விரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த சமீப காலங்களில் சீனாவினுடைய இந்த ஆக்கிரமிப்பு குறித்து ஒன்றிய அரசு என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுத்திருக்கு, எந்த அளவு கண்டிச்சிருக்கு அப்படின்னா, இப்போ 30 இடங்களுக்கு பெயர் சூட்டின விவகாரத்தில் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, உங்கள் வீட்டில் நான் ஏதாவது ஒரு இடத்துல நான் பேர் வச்சிட்டோம், இல்லை உங்கள் ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் பேர் வச்சா அது என்னோட இடமாயிருமா, அது அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ இது வந்து சீனாவுக்கு ஆக்கிரமிப்பு பண்ண இடம் இல்லை அப்படிங்கிற அளவு மட்டும்தான் அதோடைய பதில் என்பது இருந்தது. ஜெய்சங்கருடைய இந்த பதில் என்பது திருப்திகரமாக இல்லை அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டினாங்க. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் கூட 56 இன்ச்சால் பிரதமரால் வந்து எல்லையை காப்பாற்ற முடியல அப்படின்னு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஒரு சொந்த நிலப்பகுதியை கூட காப்பாற்ற முடியாத அளவு இந்த நாட்டினுடைய அரசு பலவீனமாக இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சார் அவர் எழுப்பியிருந்தார். பல நேரங்களில் வந்து சர்வதேச விவகாரங்கள் உள்ளூர் அரசியலாக சுருக்கப்படக்கூடிய சூழ்நிலையில நிஜத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த அரசு காக்க தவறி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் எதிர்க்கட்சிகள் முன்வைத்திருக்கிறாங்க. இங்கே எப்படி கச்சத்தீவு பிரச்சனை தொடர்பாக ஒரு 74 நடந்த ஒரு பிரச்சனையை இப்போ திரும்பவும் எடுத்து பேசி காங்கிரஸ் அரசையும் திமுக அரசையும் பாஜக தரப்புலேருந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அந்த நேரத்தில் இந்த இன்சிடென்ட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆனால் இதில் வந்து ஒன்றிய அரசு ரொம்பவுமே தயக்கத்தோடும் ரொம்பவும் பொறுமையோடும், பொறுமைங்கிற வார்த்தை சரியாங்கிறது கூட தெரியல, அந்த அளவு ரொம்ப தயக்கத்தோடு இந்த விவகாரத்தை ஒன்றிய அரசு என்பது அணுகிட்டு இருக்கு. ஒரு நாட்டினுடைய உள்ளூர் பிரச்சனையை தாண்டி எதிர்கட்சி ஆளும் கட்சி இந்த விமர்சனங்களை எல்லாம் தாண்டி சர்வதேச விவகாரங்களில் ஒன்றுபட்டு இருக்க வேண்டியிருக்கிறது. இதன் அடிப்படையில் வந்து நம்ம எங்கே ஆளுமை திறனற்ற அரசுன்னு எதிர்கட்சிகள் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயப்படாமல் உண்மையாலுமே சீனா உடனான இந்த விவகாரத்தில் வெளிப்படையோடு ஒன்றிய அரசு செயல்படணும். ஒருவேளை சீனா இந்த இடங்களை ஆக்கிரமித்திருந்தால் அதை மீட்பதற்கான நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசு ஈடுபடணும். தொடர்ச்சியாக பார்ப்போம். தேர்தல் முடிவுகள் என்ன மாதிரி வருதுன்னு தெரியல. இருந்தாலும் இந்த விவகாரத்தில் எந்த அரசு அமைந்தாலும் தீர்க்கமான முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறதான் நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். மிக்க நன்றி.